சூப்பராட்டு கோதுமை மாவு வச்சு கேக் பண்ணியாச்சுங்க கிறிஸ்மஸுக்கு. இந்த மாதிரி நீங்களும் கிறிஸ்மஸ்க்கு வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். செலவும் கம்மிங்க நமக்கு. ஒரு கப்பு கோதுமை மாவும் ஒரு கப்பு நாட்டு சர்க்கரையும் இருந்தால் போதும். ஃப்ளஃபியாட்டு நம்ம வீட்டிலேயே ஆரோக்கியமாக பண்ணி கொடுக்கலாம் குழந்தைகளுக்கு. ட்ரை பண்ணுங்கள் நீங்களும் வீட்டில். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் சூப்பராட்டு ஹெல்த்தியாட்டு ஒரு கப் கோதுமை வச்சு வீட்டிலே நம்ம கேக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கிறிஸ்மஸுக்கு வந்து இந்த மாதிரி பண்ணுங்க வீட்டில், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம மைதா மாவு வச்சு பண்ணாமல் கோதுமை வச்சு பண்ணி கொடுத்தோம்னா குழந்தைகளுக்கு வந்து ஹெல்த்தியாக இருக்குங்க. வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தயிர் எடுத்துருக்கேங்க. தயிர் போட்டு பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதனால் தயிர் போட்டு பண்ணி பாருங்கள் ஒரு தடவை. நாலு ஸ்பூன் தயிர் எடுத்திருக்கேன். ஒரு கப்பு நாட்டு சக்கரைங்க. மெசரிங் கப்பால் ஒரு கப்பு நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். ரெண்டு கரண்டி எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு பதில் பட்டர், நெய் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ரீஃபண்ட் ஆயில் ஆட் பண்ணுங்கள். எண்ணெய் ஆட் பண்ணாதான் இருந்தால் வேறு எந்த எண்ணெயும் ஆட் பண்ணாதீங்க, வாசனை இல்லாமல் இருக்கணும். இப்போ எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி அடித்து எடுத்துக்கணுங்க. ஒரு விஸ்கை வச்சு இந்த மாதிரி அடித்து எடுத்துக்கோங்க. நல்லா அடித்து எடுத்தாச்சு. இப்போ மாவு ஆட் பண்ணிடலாம். கோதுமை வந்து ஒன்றரை கப்பு எடுத்திருக்கேன். ஒரு கப்பு வெல்லத்துக்கு ஒன்றரை கப்பு மாவு எடுத்திருக்கேன். இங்கே ஒரு கப்பு எடுக்கிறதா இருந்தால் முக்கால் கப்பு எடுத்துக்கோங்க. அதேமாதிரி பாலும் ஒரு கப்பு மாவுக்கு அரை கப்பு பால் ஊற்றணுங்க. நான் ஒன்றரை கப்பு எடுத்துருக்கனால முக்கால் கப்பு ஊற்றிருக்கேன். ஃபஸ்ட்டு அரை கப்பு ஊற்றிட்டு அப்புறமாட்டு ஒரு கால் கப்பு எடுத்து ஊற்றுவாங்க. ஃபஸ்ட்டே ஃபுல்லாக ஊற்றக்கூடாது. நம்ம முக்கால் கப்பு கரெக்டாக இருந்துச்சு. இப்போ பால் கொஞ்சம் விட்டு நல்லா அடித்து எடுத்துக்கலாம். அரை கப்பு பாலில் பாதியை ஊற்றிருக்கேன், பாதி இருக்குது. இதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு கப்புக்கு தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நான் அரை கப்புக்கு நம்ம ஆட் பண்ணணும். இதை நல்லா அடிச்சுட்டு அப்புறமா ஆட் பண்ணிடலாங்க. அளவுகள் வந்து கரெக்டாக போடுங்க, உங்களுக்கு வந்து நல்லா சூப்பராக கிடைக்கும். ரொம்ப ஈஸி. சட்டுன்னு பத்தே நிமிஷம்லாம் நம்ம பண்ணிடலாங்க. பத்து நிமிஷம் கூட ஆகாது. ஒரு கால் கப்பு நம்ம ஆட் பண்ணியாச்சுங்க. அரை கப்பு மாவுக்கு கால் கப்பு பால் ஆட் பண்ணியாச்சு.
இப்போ கரெக்டாக இருக்கும் நமக்கு. இந்த மாதிரி கோரி ஊற்றினா மடிப்பு மடிப்பாக விழணுங்க. இதுதான் கரெக்டான பதம். இப்போ கொஞ்ச நேரம் நல்லா அடிக்கணுங்க. அடித்தா தான் கேக் வந்து நல்லா ஃப்ளஃபியாக கிடைக்கும். ஒரு அஞ்சு நிமிஷமாக அதை அடிச்சுக்கோங்க நல்லா. இது வந்து பதாமுங்க, நட்ஸ் மாதிரி நம்ம போட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. இந்த மாதிரி கடையிலே கிடைக்கும் உங்களுக்கு நட்ஸ் வந்து. நம்ம சாக்லேட்லாம் போட்டது நட்ஸு. அப்புறமா லூட்டி ஃபூட்டிங்க, orange colour, red colour, green கலர்லாம் போட்டிருக்கேன். வெண்ணிலா எசன்சி கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வாசனை பிடிக்கலன்னா ஏலக்காய் தூள் கூட போட்டுக்கலாம் நீங்கள். சோடா ஒரு கால் பி கால் ஸ்பூன் சோடா ஆட் பண்ணியிருக்காங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. இப்போ கரெக்டான பதத்துக்கு கிடச்சிருச்சு நமக்கு. ஒரு கடாயை வந்து நம்ம அடுப்பில் ஹீட் பண்ணதுக்கு வச்சுக்கலாம். பழைய கடாய் இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க, இல்லாட்டா குக்கர் இருந்ததுன்னா குக்கரில் வச்சு பண்ணுங்கள். நான் எப்போதுமே கேக் பண்ணால் அந்த கடாயில் தான் பண்ணுவேன். பழைய கடாய் இருந்ததுன்னா தூரத்துக்கு போட்டுறாதீங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி நம்ம ஏதாவது கேக் எதுவும் பண்ணணும்னா இந்த மாதிரி கடாயில் வச்சு பண்ணலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஹீட்டானதுக்கப்புறம் நம்ம மாவு ஊற்றி வைக்கணுங்க. அது வரலையும் நம்ம கேக் முல்ட்டில் ஊற்றி வச்சுக்கிடலாம். பட்டர் ஷீட் இருந்ததுன்னா பட்டர் ஷீட் போட்டுக்கோங்க. அதில் இன்றைக்கியா கொஞ்சம் நெய்யாவது எண்ணெயாவது தடவிட்டு நம்ம அதுக்கு மேலே கொஞ்சோண்டு மாவு தூற்றிக்கணுங்க. கோதுமை மாவு தூற்றிட்டு அதுக்கு மேலே நம்ம ஊற்றினோம்னா நமக்கு ஒட்டாமல் கிடைக்கும். நான் பட்டர் ஷீட் போட்டுக்கனால எதுவும் ஆட் பண்ணலை, அப்படியே ஆட் பண்ணிட்டேன். ஒரு கப்பு கோதுமை மாவுலேயே நமக்கு ஒரு கிலோ கேக் கிடைக்குங்க. இந்த மாதிரி ஏர் இல்லாமல் நல்லா தட்டி கொடுத்துக்கோங்க. நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ ஒரு ஸ்டாண்டு வச்சுட்டு ஸ்டாண்டுக்கு மேலே நம்ம கேக் மோல்டை வச்சுக்கிடலாங்க. இப்போ நாற்பத்தஞ்சி நிமிஷம் எனக்கு ஆயிடுச்சு. நாற்பத்தஞ்சி நிமிஷம் வரைக்கும் ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. மேலே கொஞ்சம் அழகுக்காண்டி லூட்டி புட்டி அதில் நட்ஸு எதுனாலும் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ மூடி வச்சுக்கலாம். ஒரு நாற்பத்தஞ்சி நிமிஷம் கழித்து நான் எடுத்திருக்கேன். வெந்திருக்கான்னு பார்க்கலாம். எவ்வளோ ஃப்ளஃபியாக இருக்குது பாருங்கள், பார்க்கறதுக்கு சூப்பராக வந்துருச்சுங்க, ஒட்டவே இல்லை. இப்போ எடுத்துக்கலாம். எடுத்து ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் நம்ம ஆற விட்டு நம்ம எடுத்துக்கலாம். சூட்டோட நம்ம எடுக்கக்கூடாது, கொஞ்சம் ஆறணும். இப்போ நல்லா ஆறிடுச்சு.
சூடாக ஆறிடுச்சுங்க, லைட் சூடாக தான் இருக்குது. இப்போ ஓரத்தில் கொஞ்சம் நம்ம லைட்டாக கட் பண்ணி எடுத்துட்டு அப்புறமா கீழே தட்டினா விழுந்துருங்க. ஓரத்தில் இந்த மாதிரி லேசாக கத்தி கொண்டு கட் பண்ணிக்கோங்க. பட்டர் ஷீட் போட்டுக்கனால நமக்கு ஒட்டவே செய்யாதுங்க, அப்படியே வந்துடும். கீழே தட்டினோம்னா அப்படியே விழுந்துருங்க. எவ்வளோ எம்மியாக விழுந்துருக்கு பாருங்கள். பட்டர் ஷீட் நம்ம வெளியே எடுத்துக்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு. நம்ம கொக்கோ பவுடர் வச்சு பண்ண மாதிரி இருக்குங்க. நல்லா ஃப்ளஃபியாக பஞ்சு மாதிரி சாஃப்டாக கிடச்சிருக்கு நமக்கு. நீங்களும் கிறிஸ்மஸ்க்கு வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. கட் பண்ணிடலாம். நம்மளுக்கு பீஸ் எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். நல்ல பஞ்சு மாதிரி இருக்குங்க. சாஃப்டாக எவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்கு பாருங்க, புசு புசுன்னு. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. நம்ம லொட்டி பொட்டி பாதாம்லாம் போட்டுக்கனால அட்டகாசமாக இருந்துச்சு. நீங்கள் எந்த நட்ஸ்னாலும் போட்டு பண்ணுங்கள். சிம்பிளாக கூட பண்ணலாங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எவ்வளோ சாஃப்டாக இருக்கு பாருங்கள். வாங்க எல்லோரும் கேக் சாப்பிட்றதுக்கு கிறிஸ்மஸ்க்கு சூப்பராக இருக்குங்க.
சூப்பராட்டு கிறிஸ்மஸுக்கு கேக் பண்ணியாச்சுங்க. டூட்டி ஃபூட்டி போட்டு நல்லா ஃப்ளஃபியாக வந்திருக்கு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சு அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.